Welcome to my channel online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
அடுத்த சிறப்பு பேச்சாளராக திரு பள்ளிப்பாளையத்தை சேர்ந்த ராகவன் ஐயா ஒரு சிறப்புரையாற்ற இருக்கிறார்.
எல்லோருக்கும் நமஸ்காரம். ஜோதிடத்தையே சுவாசமாய் வாழ்ந்த வாக்குச்சித்தர் நெல்லை வசந்தனையாவின் திருவடிகளை வணங்கி, எனக்கு நெல்லை வசந்தனையாவை அறிமுகம் செய்து வைத்த ஜோதிட தாந்திரீக சக்கரவர்த்தி மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஆனந்த் அவர்களின் பாதங்களை பொற்பாதங்களை வணங்கி, அனைத்து குருமார்களையும் இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் பாதங்களை வணங்கி என் உரையை ஆரம்பிக்கிறேன். அதற்கு முன் ஒரு விஷயம் என்னென்னா, மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய திரு மீனாட்சி வசந்தன் அம்மா அவர்களின் பாதங்களையும் வணங்கி என் உரையை ஆரம்பிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, ஒரு ஜோதிடர் ஒரு ஜோதிடத்தை கையாளணும் அப்படின்னா முதல்ல எடுக்க வேண்டிய ஸ்டெப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல முறைகள் இருக்குது. இதில் எனக்கு தெரிந்த முறைகளை நான் சொல்கிறேன். அதாவது முதல்ல ஒருவரது ஜாதகத்தில் சந்திரனுடன் ராகு அல்லது கேது, சந்திரனுடன் ராகு அல்லது கேது ஏதாவது சேர்ந்து இருக்கிறதா அப்படின்னு பார்க்கணும். ஏன் பார்க்கணும் அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் மனோநிலைக்கான காரகன், சந்திரன் தாய்க்கான காரகம். அப்போ சந்திரனுடன் ராகு கேது சேர்ந்து இருந்தால் மனநிலையில் ஒரு மாற்றம் அல்லது தாய்க்கு சின்ன சின்ன தொந்தரவுகளையும் கொடுத்து கொண்டே இருக்கும். இதை கோச்சார சனி பார்க்கும் பொழுது ரொம்ப தொந்தரவுகளான காலகட்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் அமையும். கோச்சார சனி கிராஸ் பண்ணும் பொழுதும் இதை இந்த காம்பினேஷன் உள்ளவங்களுக்கு தொந்தரவு பண்ணும். இதை எப்படி கையாளுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவரது ஜாதகத்தில் சந்திரனுடன் ராகு கேதுவோ சூரியனுடன் ராகு கேதுவோ இருந்தால், சந்திரனுடன் ராகு கேதுக்கள் இருந்தால் சந்திர கிரகணம் என்று பொருள். சூரியனுடன் ராகு கேதுக்கள் இருந்துச்சுன்னா சூரிய கிரகணம் என்று பொருள். இப்போ சந்திர கிரகணத்துக்கு கிரகணம் பிடிக்கும் பொழுது கடல் சார்ந்த இடத்தின் அருகில் உள்ள கோவில்களில் நீங்கள் பரிகாரத்தை செய்ய கரெக்டான நேரத்தில் பரிகாரத்தை பண்ணோம்னா அது பரிகாரங்கள் ஜெயித்து விடும். இதை எப்படி உங்களுக்கு ஜெயித்துதா இந்த பரிகாரங்கள் சந்திரன் ராகுவாலையோ அல்லது சூரியன் கேதுவாலையோ, சூரியன் ராகுவாலையோ, சூரியன்னா தந்தை, இப்போ சூரியனுடன் ராகு கேது செஞ்சுச்சுன்னா தந்தைக்கு வந்து சின்ன சின்ன பிரச்சனைகளையும், சூரியன்னா முன்னேற்றத்திற்கான தடைகளையும் உருவாக்கும். இப்போ இதற்கான பரிகாரங்களை நீங்கள் கடல் சார்ந்த கோயிலுக்கு அருகில் செய்யும் பொழுது இந்த பரிகாரம் ஜெயித்துதா ஜெயிக்கலையா எப்படின்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பரிகாரம் செய்துவிட்டு அவர்களது இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு அவருக்கு மேரேஜ் ஆகலை, இந்த பரிகாரத்தை நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா அவர்களது பிறக்கும், வாங்கய்யா, அவர்களது பிறக்கும் குழந்தைகளுக்கு இந்த காம்பினேஷன் கண்டிப்பாக வருவது இல்லை. அப்போ தான் நம்ம செய்த பரிகாரம் பலித்தது என்று பொருள். அதாவது நமக்கு ஒரு ஒரு வந்த ஜாதகருக்கு சந்திரனுடன் ராகு கேதுவோ சூரியனுடன் ராகு கேதுவோ இருந்துச்சுன்னா அதற்கான பரிகாரங்கள் செய்யும் பொழுது அவர்களது குழந்தைக்கோ அல்லது அவர்களது வம்சாவளிக்கோ அந்த காம்பினேஷன் திரும்பவும் வராது. சரி, முதல்ல சந்திரன் ராகு, சந்திரன் கேது, சூரியன் ராகு, சூரியன் கேது, இந்த கிரகணத்தை கையாண்டுட்டோம். அதுக்கு அடுத்தது ஒருவரது ஜாதகத்தில் வருவர் இப்போ வந்திருக்கிறவங்க என்ன பிரச்சனையில் வந்திருக்காங்க அப்படின்னு ஃபைண்ட் அவுட் பண்ணோம் அப்படின்னா எந்த பாவகங்களை, அதாவது ஒரு எடுத்துக்காட்டுக்கு கிரகங்கள் ராசி கட்டத்தில் இருக்கும், எந்த கட்டத்தை கிரகங்கள் பூர்த்தி செய்யாமல் இருக்குது, அதாவது பார்வை செய்யாமல் எந்த கட்டம் இருக்கோ அது லக்கணத்திற்கு எத்தனாம் பாவகமோ அந்த பாவகங்கள் அடி வாங்கி இருக்கும். எந்த பாவகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ அந்த பாவகங்கள் அடி வாங்கி இருக்கும். அந்த அடி வாங்கின பாவகத்தை சரி செஞ்சாலே வர்றவங்க பிரச்சனை கிட்டத்தட்ட ஒரு 60% சரியாயிரும். இதை 3 முறையில் கையாளலாங்க ஐயா. ஒரு எடுத்துக்காட்டுக்கு தமிழகத்தை ஆளும் கோள்கள்னு ஒரு வசந்தனையை எழுதின புத்தகங்கள் இருக்குது. அதை வந்து தமிழ்நாட்டை பிரிச்சிருப்பார். உலகியல் ஜோதிடத்தை உலகத்தில் உள்ள நாடுகளை பிரிச்சிருப்பாங்க. இப்போ இந்த தமிழ்நாட்டில் உள்ள கோயில்களை பிரிக்கும் பொழுது ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். மேஷம் திருவண்ணாமலை, ரிஷபம் சென்னை, மிதுனம் திருச்சி, கடகம் தஞ்சாவூர், சிம்மம் காரைக்குடி, கன்னி கன்னியாகுமரி, துலாம் நெல்லை மாவட்டம், விருச்சகம் கோயமுத்தூர், தனுசு ஈரோடு, மகரம் ஊட்டி, கும்பம் சேலம், பள்ளிப்பாளையம், நாமக்கல், இந்த லொக்காலிட்டியெல்லாம் அதில் வருங்க சார். இது மீனம் மதுரை. இப்போ இந்த எந்த பாவங்கள் அடிவாங்கப்பட்டதோ அந்த அதிபதி எங்கே இருக்காரோ அந்த ஊரில் உள்ள கோயில்களை நீங்கள் ரெஃபரன்ஸாக எடுக்க முடியும். அது என்ன சாரம் வாங்கியிருக்குன்னு பார்த்துட்டு அதுக்குண்டான கோயில்களை தேர்ந்தெடுப்பது ஒரு முறை. ஒரு எடுத்துக்காட்டுக்கு ரிஷப லக்கணம், புதனும் கன்னி புதனையும் மேசத்தில் இருக்கிற செவ்வாயும் எந்த ஒரு கிரகமும் பார்க்கல, ஒரு எடுத்துக்காட்டுக்காக. இப்போ இதை எப்படி அணுகணும் அப்படின்னா, மேசத்தை அதிபதி எடுத்து செவ்வாய், கன்னி அதிபதி எடுத்தால் புதன், செவ்வாயும் புதனும் சேர்ந்தா வெங்கடேசன். அப்போ வெங்கடேசன், செவ்வாயும் புதனும் சேர்ந்தா வெங்கடேஷ். அப்போ புதன் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் அடைவது கன்னியில். அப்போ பெருமாளாக பாவிச்சு வெங்கடேச பெருமாளாக நீங்கள் பரிகாரத்தை எடுக்கலாம். நான் சொல்கிற அர்த்தம் புரியுதுங்களா? இது ஒரு முறை. இன்னொரு முறை இருக்குது. இப்போ நண்பர்கள்லையோ உறவினர்கள்லையோ அல்லது ஜாதகத்துக்காரங்களோ கணவனோ மனைவியோ அந்த பேரை வந்துருச்சுன்னு வச்சுங்க. இப்போ மனைவியாக ஒரு பெண் ஜாதகமாக இருந்து இந்த பேர் வந்துருச்சுன்னு வச்சுங்க, அந்த பாவகங்கள் அவங்களுக்கு ஓரளவுக்கு பூர்த்தி கொடுக்கும், தொந்தரவுகள் செய்யாது. அதே மாதிரி சுபகாரிய விஷயங்களில் நிறைய கருத்துக்கள் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், தெரிஞ்சுக்க. சுபகாரிய கருத்துக்களை நீங்கள் அந்த குறிக்கும் பொழுது ராகு காலம் யமகண்டம்னு ஒரு கான்செப்ட், பெரிய கான்செப்ட் இருக்குது. அது சின்ன கான்செப்ட்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக ராகு காலம் யமகண்டம் அது அதோட வேலையை செஞ்சே தீரும். அது எப்போ செய்யும் எப்போ செய்யாதுன்னு ஒரு ஜோதிடர்களுக்கு தரவர தெரியணும். முழு நட்சத்திரங்கள் உள்ள பொழுது ராகு காலம் யமகண்டம் வேலை செய்யாது.
உடைபட்ட நட்சத்திரங்கள் உள்ள பொழுதே ராகு காலம் யமகண்டம் அதனுடைய வேலைகளையும் தாக்கங்களையும் செய்து கொண்டே இருக்கும். அதை கவனித்து கையாளுங்க. அதே மாதிரி இப்போ நிறையா பேர் இது ஒரு பிரச்சனையாகவே இருக்குது. அதாவது பெண் குழந்தைகளை பெற்றெடுத்த தாய் தந்தையர்கள் வருந்துவது என்னென்னா, அந்த யூடியூப்லாம் நிறைய பேர் பார்த்துட்டு இந்த சூரியன் செவ்வாய் கான்செப்டை ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கிக்கிட்டே இருக்காங்க. இடுகதிர் செவ்வாய் கூடி எங்கே நின்றாலும் இளம் வயதில் விதவையாமே அப்படிங்கிற வார்த்தை இது தவறான ஒருத்து. இந்த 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 சூரியன் செவ்வாய் சேர்ந்த எல்லாருமே இறந்துடுறாங்களா, எல்லாருக்கும் கணவன் போயிருதா, அப்படியெல்லாம் கிடையாது. இதற்கு பர்டிகுலரான ரெமெடி இருக்குது. அது பார்க்குற மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கணும். அப்போ என்ன இதுக்கு பார்த்தீங்கன்னா, சூரியன் செவ்வாய் சேர்ந்தா சுவாமி மலை. அப்போ கல்யாணத்தை சுவாமி மலையில் நடத்த சொல்லுங்க, முருகர் பார்த்துக்குவார். அப்போ நடத்துகிற நாளன்று ஒரு சில விதிமுறைகளை கையாளுங்க. அதிகண்ட யோகம், முக்கியமான சில காம்பினேஷன்ஸ், குரு சுக்கிர மூணம், சனி செவ்வாய் கான்செப்டு, சனி சூரியன் கான்செப்ட், இந்த மாதிரி நிறைய விதிமுறைகள் இருக்குது. வசனையால் ஒரு குறிப்பிட்ட விதிமுறைகளை மட்டும்தான் ரெண்டை தான் சொன்னேன், ஏகப்பட்ட விதிமுறைகள் இருக்குது. அதை கையில் எடுத்து இந்த காம்பினேஷன் வராத பொழுது திருமணம் செய்து வையுங்கள். ஜோதிடர்களுக்கு மதிப்பு வரும், நல்லா அவங்க வாழ்ந்து காட்டுவாங்க, நல்லாவும் இருப்பாங்க. இது ஒரு முறை. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக இந்த நோய்வாய்ப்படுதல் அப்படின்னா ஆறாம் இடம் நோய், கடன், எதிரி, இந்த மூன்றுமே ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடம் நோய், கடன், எதிரி. ஒரு மனுஷன் ஒரு மனிதனுக்கு வரும் கிளைண்ட்டுக்கு 11ஆம் பாவம், ஆறாம் இடங்கிறது நோய், கடன், எதிரி. அதை தீர்க்கும் இடம் அதற்கு 6 11ஆம் பாவம். 11ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களையும் அதன் ஊர்களையும் அதற்குண்டான கோயில் வழிபாடுகளையும் சரியாக கையாண்டால் எப்பேற்பட்ட பிரச்சனையிலேருந்து வெளியே வரலாங்க. ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் அதாவது நோய்வாய் பிரச்சனைன்னு ஒரு பிரச்சனை இப்போ பொதுவாக இந்த இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ட்ரெண்டிங்ன்ட்டு இல்லை, ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இருக்குது. இப்போ பக்கமாக சமீபமான காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாக நோயினால் மக்கள்கள் பாதிக்கப்படுறாங்க. இந்த பிரதோஷ நந்தி கால வழிபாடு அப்படின்னு ஒரு வழிபாடு இருக்குதுங்க ஐயா. அது எதற்கு, ஏன் அப்படின்னு சூட்சுமமாக வச்சுருக்காங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம உடம்புல உயிர் எங்கே இருக்குங்கிறத அதுக்கு பேர் அமுத நிலைன்னு பேருங்க ஐயா. இந்த அமுத நிலை யார் யாருக்கு எங்கெங்கே இருக்குன்னு ஒரு புத்தகத்தில் ஒரு தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. அது எதனுடைய அடிப்படையில் குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, பிறந்த திதியின் அடிப்படையில் குறிப்பிட்டிருக்காங்க. அந்த திதியில் யாருக்கு என்ன திதி, அதுக்கான அமுத நிலை என்ன அப்படின்னு பார்க்கணும். முதல்ல பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கணும். பிரதோஷ காலத்தில் ஏன் நந்திக்கு நடுவில் பார்க்க சொன்னாங்க? ஏன் அப்படின்னா, எல்லா ஜீவராசிக்கும் ஒவ்வொரு இடத்துல இருக்கும், நந்திக்கு மட்டும் கொம்புக்கு நடுவில் இருக்கும். அப்போ அந்த கொம்புக்கு நடுவில் போய் நம்ம கேட்டதை கொடுக்கும் கண்ணின் பாப்பா தான் கருவிழி. இதுக்கு பேர் கண்ணின் பாப்பான்னு பேர். அப்போ அந்த பிரதோஷ கால வழிபாட்டில் அந்த திதிக்கான அமுத நிலை நம்ம உடம்புல எங்கே இருக்குன்னு தெரிஞ்சு அந்த அந்த உறுப்பை மனக்கண்ணோட்டத்தில் வச்சு பிரதோஷ கால வழிபாட்டில் நந்திக்கு நடுவில் சிவனை வணங்கினீங்கன்னா நோயிலிருந்து ஒரு 60 to 70% பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுபட முடியும். இது வந்து ஒரு விஷயம். சரி, இப்போ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, ஜோதிடர்கள் ரொம்ப கவனமாக கையாள வேண்டிய யோகம் 27 நட்சத்திரங்கள் போன்ற 27 யோகங்கள் இருக்குது. அதில் அதிகண்ட யோகம்னு ஒரு யோகம் இருக்குது. இந்த யோகம், அதாவது நாம யோகம் 24 மணி நேரம் ஃப்ளக்சுவேஷன்ஸில் இருக்கும். இந்த 24 22 மணி நேரத்தும் 24.5, சில சமயம் 25 மணி நேரம், அது டியூரேஷனை பொறுத்து இருக்குது. இந்த யோகங்களில் அதிகண்ட யோகம் என்ன செய்யும் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுங்க. அதில் பார்த்து பணம் சம்பாதித்தோமானால் ஜோதிடர்கள் மருத்துவ செலவுக்கு மட்டுமே பயன்படும். 27 யோகங்களில் ஜோதிடர்கள் கவனமாக கையாள வேண்டிய யோகம் அதிகண்ட யோகம், தெரிந்து கொள்ளுங்கள். அதில் தயவு செஞ்சு லீவு விட்டுருங்க, பார்க்காதீங்க. பார்த்து நம்ம குழந்தைகளுக்கும் நமக்கும் தான் நோய்வாய்ப்பட்டு அது பார்க்காம மாட்டிங்கன்னா அந்த சப்ஜெக்டே நமக்கு வராது. அதே மாதிரி நிறைய பேர் தொழிலை வந்து 10ஆம் பாவமாக கையாளுறாங்க. முதல்ல தெரிந்து கொள்ளணும், தந்தை ஸ்தானம்ங்கிறது 9, அதற்கு தனஸ்தானம்ங்கிறது 2, 9க்கு 2 10ஆம் இடம், குடும்பத்துக்கே வருமானம் 10ஆம் இடம்னு அன்றைக்கி தொழிலில் சொன்னோம். தந்தை வருமானம் இல்லை, அப்போ அவங்களுக்கு குடும்பத்தில் தொழில் 10ஆம் இடமா அல்ல. முயற்சி ஸ்தானமும் 3ஆம் இடம் மட்டுமே தொழில் ஸ்தானம், தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவரது இப்போ ஒருத்தங்க வராங்க, உங்ககிட்ட ஜாதகம் பார்க்க கேட்குறாங்க, சார் பையன் என்ன சார் படிப்பான், என்ன சார் அடுத்த நிலைக்கு கொண்டு போய் விடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 3ஆம் இடத்தை வைத்து சொல்லுங்கள். 10ஆம் இடமும் சொல்லுங்கள். 10ஆம் இடம் இப்போ பாரம்பரிய தொழிலை நம்ம 10ஆம் இடமா எடுக்கலாம். இப்போ நகை கடைக்காரராக இருக்காங்க, வழி வழியாக அதே செயலை செய்கிறார்கள் அப்படின்னா அந்த 10ஆம் பாவத்தை வச்சு சொல்லலாம். அதே மாதிரி மோஸ்ட் ஆஃப் the, அதாவது உலகை ஆளும் கோள்கள் மொத்தம் 4 கோள் தான் சார். குரு, சூரியன், செவ்வாய், சனி. எல்லா ஐஏஎஸ், ஐபிஎஸ், அமைச்சர்கள், முக்கியமான அரசு அதிகாரிகள், உயர்நிலை அதிகாரிகள், அதாவது எப்படி சொல்கிறதுனா பவர்ஃபுல்லான பர்சன்ஸ் எல்லாமே இந்த 4 காம்பினேஷன்ஸில் தான் இருப்பாங்க. அதிகார பதவிகள். இப்போ ஒரு ஜாதகத்தில் என் பையன் ஐஏஎஸ் படிப்பானா, குரு சூரியன் செவ்வாய் சம்மந்தப்பட்டிருக்கா, அதை கோச்சார சனி பார்க்குதா அவன் ஜெயிப்பான்னு சொல்லுங்கள். கோச்சார சனி பார்க்கும் காலம் அதுக்கு உண்டான பரிகாரத்தையும் சொல்லுங்கள், அவங்க ஜெயித்து வருவாங்க. இது ஒரு மெத்தடு சார். அதே மாதிரி பிரிந்திருக்கும் தம்பதியர், அதாவது உண்மையாலுமே நேர்மையாக இப்போ ஒரு காலகட்ட சூழ்நிலையில் கணவனும் மனைவியும் பிரிந்துடுறாங்கல்ல சார், அதை ஜோதிடர்கள் ஈஸியாக கையாளலாம். எப்படி கையாளலாம்னா, இணையம்சம்னு ஒன்று இருக்குது. ஒரு நட்சத்திரத்தின் 6 மணி நேரம், அதான் 4 பாதம் வரும், அதில் ஒரு பாதம் மட்டும்தான் இணையம்சமாக வருங்க சார். அந்த இணையம்சத்தில் அந்த பெண் ஜாதகத்தை வாங்கிட்டு அவங்களுக்கு இந்த நான் சொல்கிற இணையம்சத்தில் தாராபலன் உள்ள நாட்கள் என்னைக்குன்னு பார்த்துட்டு அவர்களது அத்தையை மறுதாளி கட்ட சொன்னால் மறுபடியும் இணைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இது ஏன்னா அனுபவ ரீதியாக கண்ட பரிகாரம். இப்போ இணையம்சத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மூலம் 3ஆம் பாதம், உத்திரட்டாதி 2ஆம் பாதம், திருவாதிரை 1ஆம் பாதம், உத்திரம் 4ஆம் பாதம், பரணி 3ஆம் பாதம், ஆயில்யம் 2ஆம் பாதம், திருவோணம் 4ஆம் பாதம், விசாகம் 1ஆம் பாதம் வந்து இணையம்சம். இந்த இணையம்சத்தில் பெண் ஜாதகத்தில் பெண் அத்தை அவர்களுக்கு மறுதாலி, தாலி மீன்ஸ் அதே தாலியை திருப்பி கட்டுறதுன்னு பேர். திருப்பி கட்டினா பிரிந்திருந்த தம்பதியர்கள் ஒன்று சேருவாங்க. சரி, ஒரு வேளை அத்தை இல்லை, அப்போ உறவு வகையில் யாராவது அத்தைன்னு ஒருத்தர் பெரியப்பா பையன் இந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா, அவங்கள நம்ம வந்து தாலி கட்ட சொல்லலாம். அது வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை. இல்லை வேற ஒரு தாலியும் கட்டலாம், தவறு கிடையாது. இப்போ இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாலினா அதே தாலி கட்டலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஒரு ஃபார்மா அந்த அத்தையை கூப்பிட்டு இந்த சம்பவங்களை செஞ்சாலே அவங்க சேர்வதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இது ஒரு முறை. இதில் இன்னொன்று அப்படின்னா, இதில் இப்போ ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸில் உங்களை வந்து ஒரு கிளைண்ட் அணுகிறாங்க. சார் ரொம்ப ஒரு மாதிரி உடம்பு ரொம்ப முடியாமல் இருக்கார் சார், இவர் பிழைப்பாரா அப்படின்லாம் ஒரு சிலர் கேட்குறாங்க. நாம பிரம்மா கிடையாது, ஆனால் சில விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். எப்படின்னா, சதா ஜீவ நட்சத்திரம், சதானா எப்பொழுதும், ஜீவன்னா உயிர் உள்ளது, எப்பொழுதும் உயிருள்ள நட்சத்திரங்களுக்கு ஒரு பவர் உண்டு. அப்போ ரோகிணி, அஸ்தம், திருவோணம் சனி நட்சத்திரம், சந்திரன் நட்சத்திரம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், சூரியனுடைய உத்திரம், உத்திராடம், புதன் நட்சத்திரத்தில் ரேவதி, இந்த 9 நட்சத்திரங்களும் சதா ஜீவ நட்சத்திரங்கள். இதில் அஸ்தத்தை மட்டும் ஒரு சில நூல்கள் குறிப்பிடவில்லை, அந்த ஒரு நட்சத்திரத்தை மட்டும் சில நூல்கள் தவிர்த்து விட்டன. அப்போ இந்த நட்சத்திரத்தில் வந்து ஒருத்தங்க உங்ககிட்ட சார் இந்த மாதிரி ஒரு சூழலில் இருக்காங்க அப்படின்னு கேட்டால் நம்ம உறுதிட்டு சொல்லலாம், அவர்கள் நல்லபடியாக பிழைப்பார்கள். அதுக்காக பிழைக்க மாட்டாங்கன்னு நம்ம சொல்லக்கூடாது, நெகட்டிவாக சொல்லக்கூடாது. எல்லாமே இறைவன் பிரம்மா கையில் இருக்குது. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, முடிந்த அளவு சுபமான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசணும். ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும். அப்போ வெல்லும் சொல்லை சொல்லி நல்லதான ஒரு முறையை நாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கணும். அது ஒன்று. இப்போ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, புதனுடன் சில கிரகங்கள் சேரும் பொழுது நாம் சில விஷயங்களை வந்து ரொம்ப ஜாதகத்தில் அனலைஸ் பண்ண முடியாமல் கொஞ்ச நேரம் ஸ்டன்னாகி நிற்போம் இல்லைங்களா ஒரு ஜோதிடர். அது எதனால் என்ன காரணம் அப்படின்னா, ஒரு கிரகத்தோட புதன், அதாவது ராகு கேதுக்கள் சேரும் பொழுது, பர்டிகுலர் ராகு சேரும் பொழுது ஸ்பீடு எடுக்கும். அதில் பர்டிகுலராக புதனோட ராகு சேரும் பொழுது நீங்கள் அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு அனலைஸே பண்ண முடியாது, ரொம்ப சிரமத்துக்குள்ளாயிரும். அதுக்கான சொல்யூஷன் என்னென்னா, புதனா ஒன்றும் இல்லை கிருஷ்ணர், ராகுனா காளிங்க நர்த்தனம், அதாவது சர்ப்பம். அப்போ சர்ப்பத்தை கையாண்ட பெருமாள்கிட்ட நம்ம அதுக்கு உண்டான பரிகாரங்களை சொன்னோம் அப்படின்னா நாம் ஜெயித்து கொண்டே இருப்போம். இன்னொன்று, மோஸ்ட் ஆஃப் the பிரச்சனை, இப்போ நிறைய பேர் வருவாங்க, சார் என்ன பரிகாரம் பண்ணாலும் அவ்வளோ சீக்கிரம் ரெமிடியே ஆக மாட்டேங்குது, ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னா, இந்த காலங்களுக்கு ஏற்றவாறு, அதாவது காலபுருஷ லக்கணம் மேஷம், பிரளய முடிவு மீனம். அப்போ மேஷம் என்பது செவ்வா ஹில்ஸு, மீனம் என்பது கடல்வாழ் அல்லது மீனவர் குடும்பம். இவர்களுக்கு உதவி செஞ்சோம்னா ஏகப்பட்ட கர்மா நமக்கு தீரும். அப்போ மலைவாழ் மக்களுக்கும் மீனவர்களுக்கும் தேவையான உதவிகளை செய்தாலே நிறைய கர்ம வினைகள் தீரும். ஏன் அப்படின்னா மேஷம் காலபுருஷனுக்கு முதல் ராசி, இது 12வது ராசி. எது? மீனம். அதாவது யுக முடிவு, பிரளய முடிவுன்னு அதுக்கு பேர். இந்த யுகம் முடியறதுன்னு பேர். அப்போ அதற்கு உண்டான ஆதிபத்தியங்களை எடுத்து அதற்கு உண்டான பரிகாரங்களையும் சொல்லலாம். ஒன்று. இப்போ அதுக்கு அடுத்தது ஒருவரது ஜாதகத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீர்க்கும் யோகம் அப்படின்னு ஒரு யோகம் இருக்குது. எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீர்த்துரும். அது என்ன அப்படின்னா 27 யோகங்கள்லேயே விருத்தி யோகம்னு ஒரு யோகம் இருக்குது. விருத்தி ஜென்ம நட்சத்திரமும் விருத்தி யோகமும் வருடத்தில் ஒரு முறை அல்லது இருமுறை தான் வரும். அந்த நாளன்று குலதெய்வம் கோயில் போய் வெத்தலை பாக்கு வச்சு ஒரு 11 ரூபா காசு வச்சு 11 மூடி தேங்காய் நெய் விளக்கு போட்டு, ஏன் 11? நோய் கடன் எதிரி 6ஆம் இடம், அதுக்கு உடபடுறது அதுக்கு 6, 11ஆம் இடம், வேற ஒன்றும் இல்லை. அப்போ நம்ம பேரில் ப்ராப்பராக அர்ச்சனை பண்ணி சாமிக்கு முடிந்தால் அபிஷேகங்கள். ஏன்னா சிரமப்படுறவங்கள போய் நம்ம அபிஷேகம் பண்ணுன்னு சொல்ல முடியாது. ரொம்ப சிரமமாக இருக்கிறவங்களுக்கு போய் அவங்க அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். அந்த அன்னைக்கு வழிபாடு செய்து கொண்டு வந்தார்களே ஆனால் அடுத்த விருத்தியும் அந்த நட்சத்திரம் சேருவதற்குள் மேக்சிமம் ஒரு 60 to 70% of the problem solve ஆயிரும். இது ஒரு பிரச்சனையை மட்டும் தீர்க்காது. இப்போ பிளாக் மேஜிக்னு சொல்கிற பிரச்சனை, மற்ற பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, எந்த பிரச்சனையும் இந்த விருத்தி யோகம் தீர்க்கும். அதே மாதிரி ஒருவருக்கு வயதாகி விட்டதுன்னு வச்சுங்க, ஒரு 50 வயது 60 வயது ஆகுது. சார் எனக்கு உடல்நல சரியில்லை, ஜாதகர் பார்க்குறவங்க மாரகாதிபதி திசை என்னென்னமோ சொல்கிறாங்க சார், ஒரு பரிகாரம் பண்ணணும்னு விரும்புகிறேன். அந்த பரிகாரம் ஜெயிக்கணும், பரிகாசமாக போய்விடக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்? ஆயுஷ் ஹோமம் பண்ணும்போது மட்டும் ஆயுஷ்மான் யோகமும் சதாஜீவ நட்சத்திரமும் கலந்த நாளில் நீங்கள் ஆயுஷ் ஹோமம் பண்ணீங்கன்னா அது வெற்றி அடையும். சதாஜீவ நட்சத்திரமும் ஆயுஷ்மான் யோகமும் கூடணும். அந்த சதாஜீவ நட்சத்திரம் இவங்க நட்சத்திரத்துக்கு நல்ல நட்சத்திரமாக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். தாராபலனாக இருக்க வேண்டும். பாதகாதிபதினால் தேர்ந்தெடுக்காதீங்க, பூர்வ புண்ணிய நாளை தேர்ந்தெடுங்க. நம்மளுடைய ராசிக்கு 5வது ராசியே பூர்வ புண்ணிய நாள். நம்மளுடைய லக்கணத்துக்கு பாதகாதிபதினால் உங்களுக்கு தெரியும், ஜோதிடர்களுக்கு தெரியும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு மேசத்துக்கு சனிக்கிழமை, ரிஷபத்துக்கு சனிக்கிழமை, ரிஷப லக்கணத்துக்கு அந்த மாதிரி பார்த்து தேர்ந்தெடுங்கள். இது ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சரி சார், ஒருத்தர்கிட்ட ஒரு உதவி கிடைக்கணும் சார், நான் ஜெயிச்சு அவங்ககிட்ட போனால் அந்த உதவி கிடைச்சா என்னால் ஜெயிச்சிட முடியும். திருதி யோகத்தில் போய் உதவி கேட்டால் உதவியை வேண்டாம் என்று சொல்ல மாட்டார்கள், உதவி செய்து கொடுப்பார்கள். திருதி யோகத்தில் போய் ஒருவரிடம் உதவி கேட்டால் அந்த உதவி கிடைத்தே தீரும். இப்படியெல்லாம் யோகங்களையும் கரணங்களையும் ஜாதக விதிமுறைகளையும் மக்களுக்கு பயனுள்ளதாக நாம் கொண்டு போயிட்டே இருக்கணும், ஒரு மெத்தடு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாகவே இப்போ இந்த சித்திரை மாதம் பிறந்தவர்கள் ஆவணி மாதம், கார்த்திகை மாதம், சிம்ம மாதம் என்று சொல்லக்கூடிய ஆவணி மாதம், கார்த்திகை மாதம், மாசி மாதம் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கும்பத்தில் சனி வந்ததுலேருந்தே ஏகப்பட்ட தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டே இருப்பார். இதற்கான வழிபாடு என்ன அப்படின்னா, ஒரே நாளில் சரபேஸ்வரர், பிரித்தியங்கிரா, நரசிம்மர் இதை சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் நீங்கள் வழிபாடு பண்ணணும். ஏன் வழிபாடு பண்ணணும், என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஒரே நாளில் 3 தெய்வங்களை வழிபட்டால் இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் மார்ச் மாதம் வரை செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் பிரச்சனை இல்லாமல், தடைகள் இல்லாமல் ஜெயித்து கொண்டே இருப்பார்கள். பொருளாதார பிரச்சனைகள் நீங்கி வீட்டில் சுபிட்சமான விஷயங்கள் நடக்கும். இந்த மாதிரியான கோவில்களுக்கு சென்றார். எந்த ஒரு பிரச்சனைக்கும் அதனுடைய பாவகங்களில் என்ன கிரகம் உள்ளது, அது எந்த ஊரை சார்ந்தது, அதற்கு உண்டான கோவில்களை எடுத்து எடுத்து மக்களுக்கு சொன்னோம்னா அது பரிகாரம் ஜெயித்து விடும், ஆலய வழிபாடு ஜெயித்து விடும். பேச வாய்ப்பளித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் அகத்தியர் ஜோதிட வித்யாலயா அறக்கட்டளை அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு நல்லதொரு சந்திப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பெயர் ராகவன், பள்ளிபாளையம், ஜோதிட ஆராய்ச்சியாளர். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 7708135344. அப்பாயின்மெண்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 6385250700. பள்ளிப்பாளையம். சந்தேகம் ஜோதிட சந்தேகம் சம்பந்தப்பட்டதற்கும் ஜாதகம் பார்ப்பதற்கும் பிரசன்னம் பார்ப்பதற்கும் அணுகலாம். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். மிக சிறப்பான ஒரு உயரிய உரையை மதிய உணவு விருந்துக்கு பிறகு அவருடைய விருந்தையும் இணைத்து உண்ணதாக நான் நினைக்கிறேன். எல்லாரும் அப்படி தான் நினைப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஐயா அவர்களுக்கு நம்ம அகத்தியர் ஜோதிட வித்தியாலய அறக்கட்டளையின் சார்பாக சிறப்பு செய்ய நம்ம சந்திரசேகரன் ஐயாவை அழைக்கிறேன்.